ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருவெம்பாவை பாசுரம் பதிமூன்று பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். பைங்குவளை கார்மலராய் செங்கமல பைப்போதாள் அங்க குரு கிணற்றார்பெண்ணும் அரவத்தால் தங்கள் மழங்கழுவுவார் வந்து சார்ந்ததினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றசைந்த பொங்கு மடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்க சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கு எப்பூ புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பொருள்: கரிய நிற குவளை மலர்கள் குளத்தின் நடுவிலேயே உள்ளன. அருகில் சிவந்த நிறத்தில் தாமரை மலர்கள் முளைத்து கிடக்கின்றன. நீர்க்காக்கைகள் நீரில் மிதக்கின்றன. இந்த குளத்தில் தங்கள் அழுக்கை களைய மக்கள் வருகின்றார்கள். அவர்கள் நமசிவாய நமசிவாய எனச் சொல்லி சப்தம் எழுப்புகிறார்கள். இந்த காரணங்களால் இந்த குளம் எங்கள் சிவனையும் பார்வதியும் போல் தோற்றமளிக்கின்றது. தாமரை மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக குளத்தில் நம் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென ஒலி எழுப்ப, மார்புகள் விம்ம பாய்ந்து நடுப்பகுதிக்கு சென்று நீராடுவோம். விளக்கம்: கரிய நிறம் கொண்டவள் அம்பிகை. இதனால் தான் அவளை ஷியாமளா என்கிறோம். ஷியாமளம் என்றால் கருநீலம், சிவந்த நிறம் உடையவர். சிவபெருமான் மாணிக்க வாசகர் தன் தெய்வீக பார்வையினால் கரிய குவளை மலர்களை அம்பிகையாகவும் தாமரை சிவனாகவும் பார்க்கிறார். சாதாரண குளத்தில் உடல் அழுக்கு நீங்கும், பக்தி குளத்தில் மன அழுக்கு நீங்கும் என்பது அவரது இனிமையான கருத்து. இத்துடன் முடித்து கொள்ளலாம். திருவெம்பாவை பாசுரம் பதினான்கில் நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.